அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். அதாவது எப்போவுமே ஒரு விஷயங்கள் வந்து அப்படியே தலைகீழாக நடக்கும் சில பேருக்கு. உண்மையாக சார் இந்த ஒரு வருஷத்தில் எல்லாம் தலைகீழாக நடந்தது அப்படி சொல்கிறவ நிறைய பேர் இருப்பாங்க. அந்த சகுன நிமித்தம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிஃப்ரென்ஸ் காமிச்சிருங்க. நான் சொல்கிறது உங்கள் வீட்டிலலாம் நடந்திருக்கும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா நல்லது சொன்ன அதே விஷயத்தில் எதிர்மறையாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குங்குமம் வந்து வீட்டில் வைப்பாங்க. கரெக்டாக குங்குமம் கொட்டுறது, கிளாஸ் உடையிறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எதனா தட்டி விழுகிறது, காஃபி கொட்டுறது, போகும்போது வாசப்படி தடுக்கிறது, இந்த நிமித்தமே சில நெகட்டிவான விஷயத்தை காமிக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா நான் குறிப்பாக சொல்கிறது கண்டிப்பாக பால் திரிஞ்சிரும். இந்த பால் டெய்லி வந்து பொங்க போடலாமா கேட்குறாங்க. பால் பொங்க விடுறதுனா என்ன தப்பு? பால் பொங்கும். நீங்கள் டீ கடையில் கூட பால் பொங்கின்னு தான் இருக்கும், நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அதனால் அது தப்பு கிடையாது. ஆனால் இந்த பால் வந்து திரிஞ்சு போகக்கூடாது. யாராவது வீட்டில் அப்படி இருந்ததுன்னா ஒரு ஒரு வாரம் இந்த பதினஞ்சு நாட்குள்ளே யார் வந்தா, யார் வீட்டில் என்னென்ன விஷயம் பேசினா, இதை கண்டுபிடிச்சிட்டனால உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி திருஷ்டி இருக்கும் பொழுது இந்த சம்பவங்கள் நான் சொன்ன இந்த அத்தனை சம்பவங்களும் ஏற்படும். என்னமோ தெரியல, கால் வலிக்கிட்ட, காலில் அடிபட்டுது, நான் போனோமா, என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுகிறா, என்னன்னே தெரியல. இதெல்லாம் சொல்லும்போது எப்போவுமே ஒரு விஷயம் டக்குன்னு நடந்த உடனே அப்படியே கொஞ்சம் நீங்கள் உதாரணமாக சொல்கிறேன், ஒருத்தர் ஆஃபீஸ்லேருந்து நேராக வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போயிட்டு திடீர்னு பார்க்குற பர்ஸை எங்கேன்னு காணோம். ஊ பர்ஸு இங்கே தான் வச்சு எங்கே எங்கே நான் வரும்போது கொண்டு வந்தேனே அப்படி இப்படிங்கிறார். உடனே மனைவி சொன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, காலையில் இங்கேருந்து பர்ஸ் எடுத்துகிட்டு போனலா? போனேன். இங்கேருந்து நேராக எங்கே போனீங்க? நேராக எங்கேயும் போகலாமா? நேராக ஒரு இடம் கடைக்கு போயிட்டு அங்கேருந்து ஆஃபீஸுக்கு போனேன். அப்போ கடையில் விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லையே, கடையில் கொடுத்துட்டு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஆஃபீஸில் வச்சு ஆஃபீஸில் ஒரு விஷயம் பண்ணினேன். ஆஃபீஸில் வேற எங்கேயா வெளில பண்ணல? இல்லை இல்லை வெளியில் போகல. எங்கேயா வெளியில் நடந்தேல? இல்லை நடக்கலை. ஏதாவது பார்க்குக்கு போனல? இல்லை போகல. இப்படி எல்லாம் சொல்லுவார். வேறு யாராவது ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போனால? இல்லை. அப்போது கண்டிப்பாக ஆஃபீஸில் தான் நீங்கள் மறந்து வச்சுருப்பீங்க. இல்லை இல்லை எனக்கு எதுக்கு நம்ம போய் ஆஃபீஸில் பார்ப்போம், கவலைப்படாதீங்க, ஆஃபீஸில் தான் மறந்து வச்சுருப்பேன். ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணுறேன். ஆஃபீஸ் ஸ்டாஃப்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் என்னம்மா அந்த என்னோடய பர்ஸை வந்து மறைச்சி வச்சா சார்? இல்லை உங்கள் ரூம் பூட்டிட்டு போயிடுவேல சார், எப்படி கேட்பா. ஒரு நிமிஷம் இருங்க நான் வரேன், நீங்கள் இருங்கன்னு சொல்லி அங்கேருந்து நேராக வந்து அதுக்கப்புறம் கதவை திறந்து பார்க்கும்போது பர்ஸ் அங்கே இருக்கும். அப்பாடா நல்ல வேலை. அதாவது இது போனால் பிரச்சனை இல்லை, உடனே அங்கே நம்ம சொல்லுவோம் அது இது போனால் பிரச்சனை இல்லை, அதுக்குள்ளே இந்த கார்டு அப்படின்னு சொல்லுவோம். மொத்தத்தில் எது போனாலும் பிரச்சனை தான். இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நடந்ததா இல்லையா? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நிறையா பண்ணுவேன். வீட்டிலேருந்து வெளியில் வருவேன், வெளில வந்ததுக்கப்புறம் சாவியை வச்சுட்டு அந்த சாவியை மட்டும் எடுத்துக்கூட, கூட எடுத்துக்கூட, அதை எடுத்துக்கூட, இதை எடுத்துக்கூடன்னு சொல்லிட்டு இருப்போம். இதெல்லாம் நம்ம பண்ணுவோமா இல்லையா? இப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் நடந்த உடனே நம்ம உடனே ரிவர்ஸாக வந்து அதுலேருந்து அப்படியே தேடி பிடிச்சி வந்தால் அது கிடைக்கும் இல்லையா? இதைத்தான் உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு நெகட்டிவ் நடக்குது, ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா முதல்ல அப்படியே ரிவர்ஸாக வாங்கும். யார் வந்தா, யார் போனா, யாரை பார்த்தோம், யாரை சந்தித்தோம், யார்கிட்ட என்ன பேசினோம், யார் நம்மளை வீட்டை வந்து சுற்றி பார்த்தா, இதெல்லாம் வச்சாலே யார் நெகட்டிவ் எனர்ஜி யார் குட் எனர்ஜின்னு காமிக்கும். இறைவன் காமிச்சு கொடுக்குறாரு. உங்கள் வீட்டில் இதெல்லாம் நடக்கும்பொழுது ஏதோ அசம்பாவிதம் இருக்குது, அதை சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே அதை ஏற்றுண்டு அப்படியே விட்டோம் அப்படின்னு சொன்னால் we will connect with that negative energy. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் வருஷம் கழிச்சதுக்கப்புறம் ஏன் சார் இப்படி நடக்கிறது, ஏன் சார் அப்படி நடக்கிறதுன்னு சொல்லுவேன். அப்போ இந்த மாதிரி நடந்தால் இமீடியட்டாக என்ன சார் பரிகாரம் பண்ணணும்? கோயிலில் போய் அபிஷேகம் பண்ணுங்கள். அபிஷேக தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டில் ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. இல்லைன்னா ஒரு பிராமணாவை கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சு புண்ணியாக வாஜனம்னு சொன்னேன்னா ஒரு கலசத்தை வச்சு பண்ணி அந்த வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுவார். ரெண்டாவது கோஜலத்தை கொண்டு வந்து வீட்டில் ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. மூணு, அதே மாதிரி ஒரு தண்ணி, சுத்தமான தண்ணி எடுத்துகிட்டு உள்ளே மஞ்சளை போட்டு அதுக்கப்புறம் கையை அதில் வச்சு ஓம் தும் துர்காய நமக, இல்லை நம்ம சுதர்ஷனாய நம, நரசிங்காய நமகன்னு சொல்லி வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. அது ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்கும். வீட்டில் சாம்பிராணி போட்டு விட்டோம்னா பெருசாக மாற்றம் கொடுக்கும். லைட்டாக உப்பு தண்ணி, தண்ணியிலேருந்து கொஞ்சம் உப்பு போட்டு ஃபுல்லாக தெளிச்சு விட்டு பாருங்கள், அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். இது போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது அப்போ உணர்வேல், அதுக்கப்புறம் ஆமாம் இல்லை இதெல்லாம் நடந்ததில்லை, இதெல்லாம் கரெக்ட் இல்லை, இதெல்லாம் சரிதானே அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை நீங்கள் சிந்திப்பீங்க. இதுதான் உண்மையும் கூட. ஆக இந்த மாதிரி பண்ணுறது சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, நமஸ்காரங்கள்.